Hello everyone, I'm Parthiban, welcomes you to S A P ViEWS. இன்றைக்கி டேட் இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வீடியோவை ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது M C C all India quota information புல்லட்டினில் already இது கிளியராக கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் இன்றைக்கி வந்த தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங், அதாவது இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருக்கிற லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷனில் இந்த வீடிங் அவுட் ரூலை பற்றி கிளியராக சொல்லியிருக்காங்க. வீடிங் அவுட் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், களை எடுத்தல். இது எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் சீட்டை வந்து பிளாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதாவது சீட்டை எடுத்துட்டு அந்த சீட்டில், அதாவது அந்த அலாட்டான காலேஜில் நானும் போய் ஜாயின் பண்ண மாட்டேன், அதே போல் அடுத்தவங்களுக்கும் அந்த சீட்டை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ச சீட் பிளாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அதுக்காகத்தான் இந்த வீடிங் அவுட் ரூல் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இது ஆல்ரெடி ப்ராஸ்பெக்டஸில் ஆல் இண்டியா கோட்டா இன்ஃபர்மேஷன் புல்லட்டின்லேயும் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்லேயும் கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு கேண்டிடேட்டுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் ரவுண்டு ஒனில் ஒரு சீட்டு கிடச்சிது, அவர் ஜாயின் பண்ணிட்டார். திரும்பவும் ரவுண்டு ஒன்னிலிருந்து ரவுண்ட் டூக்கு ரீஅலாட்மெண்ட் போட்டுக்கிட்டாரு. ரீஅலாட்மெண்ட் கிடச்சிது, இல்லை கிடைக்கல, what ever it is. ஆனால் ரவுண்ட் ஒன் சீட்டு அவர்கிட்டயே தான் இருக்குது. திரும்பவும் ரவுண்ட் டூலேருந்து ரவுண்ட் த்ரீக்கு ரீஅலாட்மெண்ட் போடுறாரு. ரவுண்ட் த்ரீலையும் அவருக்கு ஒரு காலேஜ் கிடச்சிது, ஆர் கிடைக்கல. அப்போது ரவுண்டு ஒனில் ஒரு சீட்டோ, இல்லை ரவுண்ட் டூவில் ஒரு சீட்டோ, இல்லை ரவுண்டு த்ரீயில் ஒரு சீட்டோ, ரவுண்டு த்ரீனுடைய ரிசல்ட் நேற்று தான் வந்துச்சு. இப்போது ரவுண்டு த்ரீ வரைக்கும் up to all India quota round one or round two or round three, இந்த மூணில் ஏதாவது ஒரு ரவுண்டில் சீட் எடுத்து காலேஜில் போய் அஃபீஷியலாக ஜாயின் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுத்துட்டு ஃபீஸெல்லாம் கொடுத்துட்டு ஜாயின் பண்ணிட்டேன் சார். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போது அந்த all India quota up to three ரவுண்ட்ஸில் ஏதாவது ஒரு சீட்டு என்கிட்ட இருக்குது. இப்போது நான் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட் கவுன்சிலிங்லேயோ நான் கலந்துக்கிறேன் அப்படின்னா கலந்து கொள்ளலாம். ஆனால் அந்த ஸ்டேட் கவுன்சிலிங்கோடைய ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் ரவுண்ட் த்ரீயில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், சாய்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம். அதற்கு முன்னதாக உங்கள்கிட்ட all India quota round one or round two or round three இந்த மூணு ரவுண்டில் கிடைச்ச ஏதாவது ஒரு சீட்டு கையில் இருக்குது, அஃபீஷியலாக நீங்கள் காலேஜ்லேயும் ஜாயின் பண்ணிட்டீங்க, இப்போது தேர்ட் ரவுண்டில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா கலந்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ரிசல்ட்டு டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல் இண்டியா கோட்டாவில் இருந்து அது எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் சென்டாக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாணவராக இருந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாடு மாணவராக இருந்து கர்நாடகாவில் மூணாவது ரவுண்டில் கலந்துக்கிறீங்க அப்படின்னாலும் ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு ஒனில் ஆர் ரவுண்டு டூவில் ஆர் ரவுண்டு த்ரீயில் இந்தந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் அலாட் ஆயிடுச்சு. அலாட் ஆனதுக்கப்புறம் காலேஜ்லேயும் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த மாணவர்களுடைய பெயர்களை எல்லாம் அந்தந்த ஸ்டேட் கவுன்சிலிங் அத்தாரிட்டிஸ் ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு ஒரு notification before state counselling round த்ரீனுடைய ரிசல்ட்டுக்கு முன்னாடி டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்போது இதை எதை பற்றி சொல்ல வருது அப்படின்னா, ஆல் இண்டியா கோட்டாவில் சீட்டு கிடச்சி நான் ஜாயின் பண்ணிட்டேன், திரும்பவும் அந்த சீட்டையும் கையில் வச்சுக்கிறேன், ஸ்டேட் கவுன்சிலிங்கில் ரவுண்டு த்ரீலையும் நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னா அங்கேயும் நான் ஒரு சீட்டை விட்டுருவேன், இங்கேயும் ஒரு சீட்டை விட்டுருவேன், திரும்ப திரும்ப சீட் பிளாக்கிங் பண்ணிகிட்ருப்பேன் அப்படிங்கிறவங்கள தடுப்பதற்காக மட்டுமே இந்த WEEDING OUT RULE அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அப்போது உங்களுக்கு இது கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். All India quota round one, round two, round த்ரீல ஒரு சீட்டு கிடச்சி நீங்கள் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ திரும்பவும் ஸ்டேட் கவுன்சிலிங்கில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஆனால் ரிசல்ட்டு டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பெயர் வந்து அந்தந்த ஸ்டேட் கவுன்சிலிங் லிஸ்ட்டில் இருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. உங்களுடைய ஸ்டேட் கவுன்சிலிங் ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. ஸ்டேட் கவுன்சிலிங்குடைய ரிசல்ட்டை வித்துஹெல்டு பண்ணிடுவாங்க. இதுக்கு பேர் தான் weeding out rule. Okay sir, எனக்கு ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு ஒன்னில் நான் கலந்துக்கிட்டேன், அலாட் ஆச்சு, நான் ஜாயின் பண்ணல. ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு டூவில் கலந்துக்கிட்டேன், எனக்கு ஒரு சீட் அலாட் ஆச்சு, செக்யூரிட்டி டெபாசிட் பெனால்ட்டியாக போனாலும் பரவாயில்லன்னு நான் போய் ஜாயின் பண்ணல, நோ இஷ்யூஸ். அதே போல் இப்போது நேற்று ரிலீஸ் பண்ண ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் த்ரீயில் எனக்கு ஒரு சீட் அலாட் ஆச்சு, அதுலேயும் நான் போய் ஜாயின் பண்ணல சார் அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், are eligible for state quota round three counselling. நீங்கள் தாராளமாக ஸ்டேட் கவுன்சிலிங்கில் ரவுண்டு த்ரீயில் கலந்து கொள்ளலாம். அது தமிழ்நாடாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், பாண்டிச்சேரியாவாக இருக்கட்டும், எந்த ஸ்டேட்டில் வேணாலும் நீங்கள் அந்தந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாலேயோ இல்லை தமிழ்நாடாக இருக்கும் பட்சத்தில் கவர்மெண்ட் கோட்டாக்கு ஸ்டேட் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு சீட்டு கிடச்சிதுன்னா போய் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? இதைத்தான் இந்த WEEDING OUT RULE கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. Round one two three all India கோட்டாவில் சீட்டு கிடைத்த மாணவர்கள் ஸ்டேட் கவுன்சிலிங்கில் கலந்துக்கலாம். ஆனால் ரிசல்ட்டுக்கு முன்னாடி உங்களுடைய பெயர் அந்த ஸ்டேட் கவுன்சிலிங் அத்தாரிட்டியிலிருந்து உங்களுக்கு all India quota up to round three வரைக்கும் ஒரு சீட்டு கிடச்சி அந்த சீட்டை இப்போ நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறீங்க, அஃபீஷியலாக ஜாயின் பண்ணியாச்சு அப்படின்னா உங்களுடைய பெயர் வந்து ஸ்டேட் கவுன்சிலிங் ரிசல்ட்டில் இடம்பெறாது. இது weeding out rule number one. Weeding out rule number two என்னது? ரவுண்ட் ஒனில் கலந்துக்கிட்டேன், அலாட் ஆச்சு, ஜாயின் பண்ணல. ரவுண்ட் டூவில் கலந்துக்கிட்டேன், சீட்டு கிடைக்கல, ஆறு சீட்டு கிடைச்சிது, நான் வந்து பெனால்ட்டியை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணல. ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் கலந்துக்கிட்டேன், சீட்டு கிடைக்கல. இப்போ லேட்டஸ்ட்டாக ரவுண்ட் த்ரீயில் கலந்துக்கிட்டேன், சீட்டு கிடைச்சிது, இந்த காலேஜில் நான் போய் சேரலை. அலாட்டட் அண்டு not joined அப்படின்னா இந்த மாதிரியான மாணவர்கள் வந்து என்ன பண்ணலாம்? ஸ்டேட் கவுன்சிலிங் ரவுண்டு த்ரீயில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு காலேஜ் அலாட் ஆச்சுன்னா நீங்கள் ஸ்டேட் கவுன்சிலிங்கில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் வீடிங் அவுட் ரூல். இதை தெளிவாக என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் கொடுத்துருக்குறாங்க. As per the guidelines received from the M C C and the information bulletin published by the M C C, joined candidate in All India quota in round three will be removed from the state quota before the processing of result in state quota round three. அப்போது ரவுண்டு த்ரீ வரைக்கும் கிடச்சி ஜாயின் பண்ணி இப்போ காலேஜுக்கு நான் போயிட்டுருக்கிறேன், ஆர் என்னோடய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காலேஜில் இருக்குது, ஃபீஸும் கட்டிட்டேன் அப்படின்ற மாணவர்கள் ஸ்டேட் கோட்டா ரவுண்டு த்ரீயில் கலந்துக்கலாம். ஆனால் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பெயர் அந்த ஸ்டேட் கவுன்சிலிங் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் அலாட்டட் ஆல் இண்டியா கோட்டாவில் round one up to round த்ரீக்குள்ளே உங்களுக்கு ஒரு சீட்டு கிடச்சிது, ஆனால் நீங்கள் போய் ஜாயின் பண்ணல ஆல் இண்டியா கோட்டாவில், இப்போது நீங்கள் ஸ்டேட் கவுன்சிலிங் ரவுண்டு த்ரீக்கு கலந்து கொள்வதற்கு தகுதி தகுதி பெற்றவர்களாக கருதப்படுகிறீர்கள். You are eligible to participate in state quota round three. அடுத்த விஷயம், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ரவுண்டு த்ரீக்கான registration extended up to twenty nine ten twenty twenty five. Choice filling thirtieth October twenty twenty ஃபைவ்ல இருந்து first November twenty twenty five வரைக்கும். ரிசல்ட்டு டிக்ளேர் எப்போ பண்ணுறாங்க அப்படின்னா third November twenty twenty five. அலாட்டான காலேஜில் நீங்கள் போய் சேருவதற்கான கடைசி நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது ரிவைஸ்டு கவுன்சிலிங் ஷெட்யூல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது மூணாவது ரவுண்டு, உங்களுக்கு சீட்டு கிடைக்குது, மற்ற யாருக்கும் கிடைக்காத ஒரு சீட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா அந்த சீட்டில் நீங்கள் போய் சேருவது தான் உத்தமம். அதை விட்டுட்டு மறுபடியும் கிடைச்ச சீட்டை வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ஃபினான்சியல் லாஸு, அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு அந்த கவுன்சிலிங்கில் நீங்கள் கலந்து கொள்ள முடியாது. மேலும் அதற்கான அடுத்தடுத்த சுற்றுகள்லையும் கலந்துக்க முடியாது. அந்த கவுன்சிலிங்கினுடைய ஆல் இண்டியா கோட்டாவாக இருந்தால் ஆல் இண்டியா கோட்டா, ஸ்டேட் கோட்டாவாக இருந்தால் ஸ்டேட் கோட்டா, அடுத்தடுத்த சுற்றுகளில் கலந்துக்க முடியாது. ஃபினான்சியல் லாஸும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சட்ட சிக்கல்களும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, or one or two doubts இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.